இந்திய முதல் முதன்முறையாக சொல்ற மாதிரி இந்த நம்மளுடைய சாலி கிராமம் நம்மளுடைய பிரசாத் லாப் முதல் முறையாக நம்மளுடைய பேரரசு அவர்கள் மெயின் வில்லன் கதாபாத்திரத்துல நடித்து இனிமேல் வந்து நடிகராக மெயின் நடிகராக களம் இறங்கி இருக்காரு பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சு சார் வந்து பேசுறதுக்காக அழைக்கிறது அனைவருக்கும் வணக்கம் நான் சீப்பியாக முடிச்சிடுறேன் ஏன்னா இது வந்து அவங்களுக்கான மேடை பணம் முதலீடு பண்ணி உழைச்சிருக்காங்க அவங்க மனசு விட்டு பேசறதுக்க வேண்டிய மேடை இது அதில் தயார்படல் அதிகமாக அதிக நேரம் பேசிக்கிட்டு நினைக்கலாம் தவிர பேசி ஆகணும் அது அவங்களுக்கான மேடை தான் அது அவங்களுக்கு அவனுக்கு விழா அது அதை கொஞ்சம் பொறுமையாக கேட்க நம்முடைய கடமை இந்த நிகழ்ச்சிக்கு என் அழைப்பை ஏற்று அந்த இயக்குனர் ஏசு உதயகுமார் சாருக்கு நன்றி எங்கள் இயக்கு சங்க இயக்குனர் சங்க தலைவர் உதயகுமார் சாருக்கு நன்றி அவங்க பத்திரிகை சங்க தலைவர் சார் அப்படின்னு நேரத்தை சொன்னேன் அவர் புரோக்ராம் மாற்றி வச்சுட்டு அப்போ வந்துட்டார் அனைவருக்குமே நீங்கள் வந்து வளர்த்த அனைவருக்குமே நன்றி எப்பவுமே ஒரு குருக்காக வந்து சிஷியர் வருவாங்க ஒரு குருக்கு நிகழ்ச்சி அப்புடின்னா சிஷியர் வருவாங்க ஆனால் சிஷியனுக்காக ஒரு நிகழ்ச்சியில் குரு வர்றாருன்னா அதுதான் அதிசயம் அதுதான் அபூர்வம் அது மாதிரி இல்லாவுக்காக சிமன் சார் வந்தார் அது உண்மையில் ஆனால் அவருக்கு பிஸியில் வந்து வாத்திட்டு போகிறேன்னா பெரிய மனசு அவங்கெல்லாம் நன்றி சொல்லி ஆகணும் அவர் அப்போ நம்ம திரையுலகில் சினிமாவில் வாத்தியார்னாலே நமக்கு பிடிச்சது எங்கேயர் தான் அந்த வாத்தியாரு ஏன் பேர் வந்து புரட்சி தலைவர்னும் பேர் வந்து காரணம் இருக்குன்னா வாத்தியார் வாத்தியார் அப்படின்னா ஏன் சொல்லுவோம்னா அவர் படங்கள் நல்ல விஷயத்தை செலுத்துவர் குடிக்காத தம் அடிக்காத யாருக்கும் குடியும் கெடுக்காத கஞ்சா வைக்காத கத்தி வச்சு குத்தி குத்தி கொள்ளாத வன்முறையெல்லாம் செய்யாத இந்த விஷயம் நல்ல நல்ல விஷயங்கள் இல்ல கூட கடைசிய மனுஷன் விடுற தவிர கொல்ல மாட்டார் இப்போ நிறைய நல்ல விஷயம் தான் அவர் வாத்தியார் வாத்தியார் வாத்தியாருனோம் அந்த திரைய உலகில் இப்ப மூணு வாத்தியம் வந்துருக்காங்க ரொம்ப நல்ல வாத்தவங்க ரொம்ப நல்ல வாத்த எனக்கு பஸ்ஸு வார்த்தை தெரியாது தெரிஞ்சுதான் பஸ் ஒத்துருக்க மாட்டேன் புடிசர் மூணு புடிசர் பக்கா ஒரு பிடிச்சிருக்கு அதிக சம்பளம் ஆகலாம் மூணு புடிசர் நிறைய சம்பளம் நினச்சேன் Why should I take a first stop? They are in one first stop. When I was by theınıวuctom, we p vibrates the song. Like and the stars. You don't buy this. If you go, this நான் வாத்தியார் நினைச்சு உட்கார முடியாம இருப்பேன் நிறைய நேரங்களில் இவங்க வரும்போதெல்லாம் நான் கூட்டு நின்று இருப்பேன் உண்மையிலையா வாத்தியார் நினைச்சு பிடிச்ச நேரத்தை உட்காந்துருப்பேன் ஆளுநர் காலப்பட்டுப்பேன் வாத்தியார் அந்த வாத்தியார் வந்து படம் பண்ண வரங்கிறது சந்தோஷமான விஷயம் அதனால நல்ல வாத்தியாக இருக்காங்க இயக்குனர் பாரதி பாரதி சிவலிங்கம் குரு குணாசலம் கூப்பிட்டு வந்தார் அவன் ஃபஸ்ட்டு சொல்லும்போதே ஒரு நெகட்டிவ் கேட்டுனாங்க கொலைலாம் பழகணுமாங்க என்னடா அது நம்மளும் போய் நம்ம அப்படா அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் தவிர்த்தேன் அப்புறம் திருப்பி ஸ்கிரிப்ட் கொஞ்சம் ஃபுல்லாக கேளுங்க சார் நாங்கள் அதை சொல்லும்போது ஒரு ஃபீல் இருந்துச்சு கதை ஒரு நல்ல விஷயம் கண்டென்ட்டு ஓகே இதில் வந்து நம்ம நல்லவனாக கட்டணம் தேவையில்லை கதை நல்ல கதை நம்ம பண்ணுவோம் ஏன்னா அவர் அதை சொல்லும் போது ஒரு அந்த வறுமையில் வாழ்வாங்க இல்லை ஊரில் பார்த்துருக்கேன் படிக்கிற பசங்கள் படிக்கிற பொங்கல் அப்படிங்கன்னா இந்த லீவில் எங்கள் ஊரில் அந்த முந்திரி தொக்கஞ்சு ஜாஸ்தியாக இருக்கும் பறித்து முடிஞ்சு முந்திரி தொப்புக்கு போயிடுவேன் போயிட்டு அந்த முந்திரி பழம் கொடுக்குறது பிள்ளைங்க முந்திரி பழத்தையும் தனியாக வைக்கிறது இது ஒரு இது அது இட இடம் போட்டு காசு கொடுப்பாங்க அதுக்கு ஒரு குரூப்புக்கு போயிடுவோம் அப்புறம் எங்கள் ஊரில் ஒரு பஞ்சு ஒரு பஞ்சம் இருந்துச்சு அங்கேயும் வேலை வேலைக்கு போங்க பொங்கல் நிறைய பொங்கல் பசங்க அங்கேயும் தான் போங்க அது டக்கு மைண்டில் வந்துச்சு ஓகே நம்ம பார்த்து ஒரு ஒரு வாழ்வியல் மேட்ரு சரி ஓகே அப்புறம் தான் அப்புறம் சாங்கில் போட்டு கேட்கும்போது இது ஒரு ஜாதி படமாக இருக்குமோன்னு தோணுச்சு எனக்கு சாங் கேட்கும்போது அப்புறம் கதை கேட்கும்போது இல்லை இந்த இது படத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா விளிம்பு நிலை இனத்தை சேர்ந்த ஒரு கதை தான் ஒரு ஜாதியின் வலி சொல்ற கதை தான் இன்னொரு ஜாதியினருக்கு வழியை கொடுக்கக்கூடிய கதை அதுதான் நாங்கள் எதிர்பார்த்து எல்லா ஜாதி மடங்கு நிறைய எடுக்கலாம் நிறைய எடுக்கலாம் அந்த ஜாதி கலாச்சாரம் அந்த ஜாதி பண்பாடு அந்த அந்த ஜாதியில் உள்ள சிக்கல்கள் அந்த ஜாதியில் உள்ள பிரச்சனைகள் இதை சொல்லணும் அதான் சமூகம் தெரியும் ஆனால் இன்னொரு ஜாதி சொல்லக்கூடாது இன்னொரு நம்ம ஜாதியோட வழி சொல்றதுனால இன்னொரு ஜாதி வழி கொடுக்க கூடாது அது பெரிய கொடுமது அது அது வந்து அது சினிமாவில் வந்து செய்யும் போது அதுக்கு வளை திறக்கப்பட்ட துரோகம் என்பது உண்டாக்கிறாங்க அந்த விஷயத்துல தான் நான் பாரத சீரங்கத்தை மனசார பாராட்டு விளிம்பு நிலைய மக்கள் சுகாதாரத்தை விட அது சார்ந்து கதை அவ்வளவுதான் அவ்வளவு அது சார்ந்துக்காது அந்த விளிம்பை தாண்டத தாண்டல அது கரெக்டாக கையாண்டிருக்கார் பசு சாங் பார்க்கும்போது தோணும் ஆனால் அதுக்காக படத்தில் இருக்காது அழகாக ஒரு அந்த அந்த லிமிட்டை தாண்டாமல் யாரையும் பணம் மனசையும் புண்படுத்தாமல் அழகா பாராட்டுக்கள் பாரதி அப்புறம் இதில் கதாநாயகன் காக்கா முட்டை விக்னேஷ் அவர் நிறைய விஷயத்த நம்ம அம்மா முட்டையை உடச்சி ஆம்லெட் போடுவோம் ஆனால் காக்க முட்டை அது பல விஷயத்தை உடச்சிச்சு நிறைய விஷயத்தை உடச்சு தெரியுது எனக்கே லாஸ்ட் எல்லாம் பண்ணாங்க நானும் நோன் பண்ணி வாங்கிட்டேன் நீங்க பண்ணலா எப்போ நான் கேட்டே அந்த பாரு பத்து வருடமானதுக்கு அப்புறம் இந்த ஆள் தொல்லை தாங்க முடியலையே உன்னை அனுப்பி தொலைவோம் அப்ப நான் பார்த்தேன்னு தவிர நானும் ரொம்ப கொஞ்சம் அவ அனுப்பி கொடுத்தேன்

அப்பா நடிச்ச ராஜா சார் சார் அவரும் அவார்டு வாங்குகிற ஒரு ஆக்டராக இருக்காரு அப்போ இயல்பான ஒரு ஆக்டிங் அவர் தசை வந்து படம் பார்த்ததுக்கு வந்து தெரியுது என்னத்துக்கு சாப்பிட்டார் அவர் நான் தான் மிரட்டலாம் பார்த்தேன் அப்புறம் என்னோட மாட்டிருக்கார் அவர் அப்புறம் குணா சார் குணா வந்து உங்களை பேசினார் படம் பார்த்தா நமக்கு திருப்தியாக இருக்கும் என்ன சொன்னார்ல போட்டு தாக்கி டாங்கிட்டு உங்களை அதுக்காக நீங்கள் நல்ல இது எழுதணும் புண்ணா நல்லா பண்ணாரு புண்ணாவுக்கு கரெக்டான முடிவு என்ன பேரரசு புனாவை அடிச்சு அட்டி ரொம்ப ரொம்ப ரசிகமாக இருந்துச்சு பாராட்டமாக இருந்துச்சு எழுதணும் என்ன செந்தல் எல்லாம் சொல்லிட்டாங்க டைம் வச்சினாலும் சீக்கிரம் கொஞ்சம் முடிச்சிருவோம் பத்திரிக்கையாளர்கள் ஒன்னே ஒன்று தான் பெரிய படங்கள் பெரிய மாசு ஹீரோவர்களுக்கு வந்து சப்போர்ட் யாருன்னா அவங்க ரசிகர்கள் இரநூறு கோடி முந்நூறு கோடி சம்பளம் வாங்குகிறாங்கள அவங்களுக்குலாம் சப்போர்ட் யாருன்னா அவங்க ரசிகர்கள் இந்த சின்ன படங்களுக்கு சப்போர்ட் யாருன்னா நீங்கள் தான் கோடி ரசிகர் உள்ள நடிகரை விட உங்கள் சப்போர்ட் இருக்க படங்கள் மிகப்பெரிய வெற்றி அடைக்கும் இந்த படத்துக்கு

ஏற்க சங்கத்துல வந்து அந்த பாஸ் சொல்லுவாங்களா பழைய எம்ஜிஆர் இடத்துல வந்து மங்குட்டு போட்டு பாரு யாரும் தெரியாது கடைசி தெரியும் அசோம் தெரியும் கடைசி நம்பியாருன்னு தெரியும் நம்ம நினைச்சு இருப்போம் இருப்பாரோ இவரா தேங்காய் சீனாசனாரு தேங்காய் சீனாசனம் எப்பரோ நினைச்சுருப்போம் கடைசி வேறா இருப்போம் அது மாதிரி அவர் சொல்றதுலாம் தேங்காய் சீனாசன காட்டிக்கிறாரு மெயின் பாஸ் அதுதான் அதனால நான் ரொம்ப கேட்டு வைக்கேன் ஈசி பாருங்கலாம் வந்துட்டங்க ஆமா உ எனக்கு இப்படியா நம்மளை உத்துகிறேன் நான் வந்து ஒரு மேக்கப் மேன் வருவாரு பார்த்தா மேக்கப் உமன் அவங்களுக்கு என்ன முதப் போட போகிறாங்க எனக்கு சாக்கியா போயிடுச்சு நம்மளே மென்மையாக இருக்கா இப்படி மாத்தணும் நினைக்கிறோம் லேடி வந்து இப்படி போகிறோம் பார்த்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் இதாகிடுச்சு நம்ம அங்கே போய் ஒன்று சொல்ல முடியாதுல்ல பார்த்துட்டு ஒன்றையாவது சொன்னேன் வேற ரிக்வெஸ்ட் பண்ணல நான் போய் உட்காந்துட்டேன் ஆமாம் நான் பேரரசு தெரியக்கூடாது என்ன சார் பேசிட்றியா டக்குனு பார்த்து கஷ்டம் தெரியக்கூடாது என்ன பண்ணி கொடுங்க முடியலாம் எப்போ கேஷ் எடுக்கக்கூடாது என்ன அவங்களும் உட்காந்துட்டேன் அவங்க சரி ஏதோ இந்தா இன்னும் பழகு இதாக சொல்கிறோம் அப்படின்ட்டு அவங்க திறமை காட்டிட்டாங்க நம்மளை எப்படி கொடுக்குறோமான்னா அங்கங்கே வேலைலாம் தடவி இந்த பாருங்கள் பாவம் எனக்கு வந்து பாவமாக இருக்குது ஏன் இவ்வளோ போட்டு இவ்வளோ போடப்படுத்திட்டாங்க போட்டு அந்த நான் இப்போ ஊதிய பொண்ணு வெளில அதை அழைச்சிட்டாங்க நான் இப்போ விதி நம்பர் மாட்டேன் கருப்ப போட்டாங்க ஓகே திருவிட்டாங்க இவ்வளோ இருக்குது போட்டு என்ன பண்ணி கடைசி கொடுங்கலாஸ்லாம் போட்டு இன்னும் எனக்கே டக்குன்னு காய்மே பார்த்தாங்க டக்குனு எனக்கு இடையே தெரியல சக்சஸ் ஆமாம் காய் நடத்துக்கு நன்றி அப்புறம் உங்கள் கேமராமேன் மேக்கப் போட்டாச்சு அடுத்து கேமரா மேன் அவர் கையில் இருக்கல அப்படி எப்படி காட்டுறது அப்புறம் அவர் பார்த்தாரு அவர் திறமை காட்டினார் ரஷ் பார்க்கும்போது தூக்கி ஓகே அவரும் இவனை பெருசாக காட்டக்கூடாது வேற மாதிரி காட்டணும் அவரும் சில பல வச்சு நம்மள கொஞ்சம் டெரர் அவங்க வச்சு எடுத்து கையில் தூக்கி கட்டிவிட்டாரு சரி நான் பார்த்தாச்சு என்ன கையில தூக்கி கட்டினேன் சட்டை தூக்கி போட்டானே சட்டை எல்லாம் கூட நினைக்கலாம் வந்து விறக்கியாச்சு ஆனால் எல்லாம் சப்போர்ட் ஆனால்

அப்படின்ட்டு அப்ப நானும் அவர் கேஸ் இருக்கிற நான் மாத்திக்கிட்டேன் என்ன ஓகே இவர் இப்போ ஒரு ரொம்ப கேஸ்ல இருக்க ஓகே அப்படின்ட்டு உங்கள்கிட்ட நான் மாத்திக்கிட்டேன் ஆமா தினேஷ் பார்க்க மாட்டேன் அது எங்கேயுமே நான் ஹீரோவா பார்க்கல வரேன் அந்த படத்து கேரக்டர் ரொம்ப எளிமையா என்ன எங்குவோ சில பேருக்கு ஹீரோ வந்துடுவேன் என்னடா நம்ம ஃபுல்லோ அப்ப நடிச்சுக்க திடீர் தான் வர்றான் பில்டப் பண்றாங்க அப்படின்னு வரும் இல்ல எதுவுமே இல்லை அவர் படி பார்த்துருக்காரு என்னதான் பண்றாங்கட்டு நான் அவங்க திரு பார்ப்பேன் ஒரு குருவிக்க பார்த்தா நான் நம்ம ஹீரோ ரூம்ல இருப்பார் ஏசி ரூம்ல இருப்பார் என்னதான் பண்றாங்கன்னு அவர் பார்த்தே இருந்தாரு காக்கா முட்டை சீக்கிரம் தங்க முட்டையாகணும் கதாநாயகி

நாளைக்கு வரும் அடுத்த ஒன்று இருக்கேன் ரொம்ப போக முடியாது நாளைக்கு ஒரு சோபா மாதிரி ஒரு பழைய சோபா இருக்கான்னு அந்த மாதிரி ஒரு பேசு படம் சென்ட்ரல் மிகப்பெரிய வெட்டி அடைந்து பாரதி மகாதோவி பாரதி மாதிரி நாடெல்லாம் பேச ஓரளவுக்கு வெயில்லவா இருக்கணும் வாத்தியார்லாம் அடுத்து வந்து செம்மத்தியை சம்பாதிச்சு இந்த கேசிராயர் நடித்த டெக்னீஷியன்கள் எல்லாரும் அடுத்த படத்தில் எங்கள் உதயகுமார் சார் நடிக்க வச்சிருக்கேன் இல்லைன்னா சங்கத்தை போய் பிரச்சனை நடத்துகிறோம் நன்றி வணக்கம்